ஒருத்தரோட பேச்சு சிரிக்க வைக்கும், சிந்திக்க வைக்கும், அது மட்டும் இல்லை ஆன்மீகத்தில் திளைக்க வைக்கும் அப்படி சொன்னால் இவருடைய பேச்சு தான். அதுக்கு எல்லாத்திலும் எல்லா எப்பேற்பட்ட பேச்சாளர்களும் சிறந்தவர் யார் தெரியுமா? ஐயா திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ கேட்டது.
அவருடைய பிறந்த தினம் இன்றைக்கு ஆகஸ்ட் 25. அவர் வந்து ஆண்டுதோறும் முருகப்பெருமான் பேரில் பெரிய பக்தி உள்ளவர் இல்லையா? சஷ்டி விரதம் இருப்பார், 6 நாள் சாப்பிட மாட்டார். வேலூரில் ஒரு ஆடிட்டர் ஜானகிராமன் அப்படிங்கிற ஒரு வீட்டில் தான் இருப்பார். 6 நாள் முடிந்த பிறகு அந்த விரதம் முடிக்கிற போது ஆடிட்டர் என்ன பண்ணுவார், குடும்பத்தோடு சேர்ந்து ஐயாவுக்கு ஒரு வேட்டி கொடுத்து நமஸ்காரம் பண்ணி இது பண்ணுவாங்க. அப்போது ஐயாவோட பக்தர் கிருபானந்த வாரியார் அவருடைய பக்தர் வந்து சாமிக்கு ஒரு விண்ணப்பம், எனக்கு ஒரு வேட்டி கொடுக்கணும் அப்படின்றார். உடனே சாமி என்ன பண்ணுறார், அப்போ தான் புது வேட்டி, அது புது வேட்டி வாங்கி கட்டியிருக்கிறாரு. அவர் ஆடிட்டர் கொடுக்குறாரு. உடனே என்ன பண்ணுறாரு, அந்த வேட்டியை பழைய வேஷ்டியை கட்டி கொண்டு புதிய வேட்டி உடனே எல்லாரும் பதில், ஐயோ சாமி கேட்டவர் கூட என்ன சொன்னா, சாமி நாளைக்கு கொடுத்துக்கலாம்ல சாமி, கொடுக்கணும் தர்மம் பண்ணணும் முடிவு பண்ணியாச்சுன்னா அதுக்கெல்லாம் உடனே உடனே மனசை வேற சிந்திப்பதற்குள்ளே கொடுத்துடணும் அப்படின்னு சொன்னார். வெறும்ன சொற்பொழிவு மட்டும் இல்லை, சொன்னதை செய்தவர் திருமுருக கிருபானந்த வாரியார். அதனால தான் அவருடைய வார்த்தைகளுக்கு மிகப்பெரிய மதிப்பு இருக்குது. அதை ஞாபகம் வைத்துக்கோ.
ஒருவேளை அவன் அப்படி தவறுவானானால், உன்னை காப்பாற்றவில்லையானால் என் நெற்றியிலே இருக்கிற திருநீற்றை நானே அழித்து விடுவேன். இது சத்தியம்.